ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
சோத்திரம் சோத்திரம்.
காலை வேளை ஆசீர்வதிக்கிறீர் ஆண்டவரே.
ஆமென்.
போதகரை மறைத்து ஆண்டவரே வெளிப்பாடுகளை தருகிறீர் ஆண்டவரே.
சோத்தரிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
துதிக்கிறார், துதிக்கிற ஆண்டவரே, ஆசீர்வதிக்கிறார் ராஜா.
ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறீர். இந்த நாளில் உம்முடைய சித்தம் செய்யணும் ஆண்டவரே.
சோத்தரிக்கிறார்,
ஸ்தோத்திரம். எக்ஸாம் எழுத பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஞானத்தை கொடுத்து ஹை மார்க்ஸ் வாங்கி பாஸ் பண்ணத்தக்கதாக கட்டளை இடுகிறார்.
சோத்தரிக்க, சோத்தரிக்க, சோத்தரிக்க.
இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே.
ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யாத்திராகமம் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க, பக்கம் எழுபத்தொன்னு. மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாய் இருந்த தன் மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்திரத்திலே பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான். முட்செடி அக்னியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. அல்லேலூயா. முட்செடி அக்னியால் அக்னி ஜுவா அக்னி அக்னியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாது இருந்தது போடப்பட்டது. அல்லேலூயா. எங்கேயாவது முட்செடி அக்னியினால் ஜுவாலித்து எரிந்து அப்படியே சாம்பலாகி தான் போகும். ஆனால் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, ஆனால் சாம்பலாகாமலே இருக்குது. அதிசயம். கர்த்தருடைய தூதனானவர் அந்த முட்செடியிலிருந்து பேசுறாரு. அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் அந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிற போது கர்த்தர் கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். முட்செடி எதை குறிக்கிறதுனாக்கா, முள்ளு எதை குறிக்கிறது? சாபத்தை குறிக்கிறது. மரத்தில் தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிற கிறிஸ்து நமக்காக சாபமாக்கப்பட்டார் போடப்பட்டிருக்குது. நியாயப்பிரமாண சாபத்துக்கு நம்ம மீட்டுக் கொண்டார் போடப்பட்டிருக்குது. அப்போ ஒரு மனுஷன் ஆதாம் மூலமா பாவம் செய்து சபிக்கப்பட்டவனா இருக்கிறான், முட்செடி மாதிரி இருக்கிறான். முள் என்ன பண்ணான்? குத்தம். முள்ளு சாபத்தை குறிக்குது, தரித்திரத்தை குறிக்குது, வியாதியை குறிக்குது, மரணத்தை குறிக்குது. இதெல்லாம் நிறைந்தவன் தான் அந்த ஒரு மனுஷன். மனுஷனே ஒரு முட்செடி மாதிரி இருக்கிறான். தாயின் வயிற்றுல பிறந்தவன் யாரா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய தலைவனா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய எந்த ஜாதி எந்த இனம் யாரானா இருக்கட்டும், என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தால் நான் துர்க்குணத்தில் உருவாகியிருக்கிறேன். பாவம் செய்கிற பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அது நானா இருக்கிறேன், நீங்க இருக்கிற உலகத்தில் எந்த மனுஷனா இருக்கட்டும், தாயின் வயிற்றில் பிறக்கிற எந்த ஒரு மனுஷனோ, ஆதாம் ஏவாளுக்குள்ளிருந்து பிறந்தவர்கள் எந்த ஒரு மனுஷனோ ஒரு முட்செடி தான்.
நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். அதான் முள்ளு. அப்போ இப்படிப்பட்ட மனுஷன் முள்ளாய் இருக்கிறவன் மேல அந்த அந்த முள்ளாய் இருக்கிறவன் கிறிஸ்துவை அவன் சுமந்து கொண்டால், கிறிஸ்துவை அவன் ஏற்றுக்கொண்டால், அக்னி ஜுவாலை வந்து அந்த முச்செடியில படும்போது அந்த முச்செடி எரிந்து போகாது. ஏனால் அந்த முள்ளாகிய அந்த மரம் கிறிஸ்துவை சுமந்து கொண்டது, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது. ஆதாம் வழியா பிறந்து வந்த நாடு இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அந்த இயேசுவை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தினால் இந்த அக்னி ஜுவாலை என்னை சேதப்படுத்தாது. இயேசு சொன்னாரு, சர்ப்பங்களை தேர்வு மிதிப்பீர்கள், சத்துருக்களை சகல வல்லமை மேற்கொள்வீர்கள், அவைகள் ஒன்று உனக்கு சேதப்படுத்தாது சொன்னாரு. இந்த அக்னி ஜுவாலை இந்த முச்செடியை சேதப்படுத்த முடியல. ஏன்னா அது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மரம். நீ ஆதாம் வழியா பிறந்து கிறிஸ்துவை தெரிந்து கொள்ளப்பட்ட கிறிஸ்துவால் தெரிந்து கொள்ளப்பட்டவானால் எந்த ஒரு அக்னியும் உன்னை சேதப்படுத்தாது. சாப அக்னி, பாவ அக்னி, மரண அக்னி, தரித்திர அக்னி, பாதாள அக்னி எதுவுமே உன்னை சேதப்படுத்தாது. ஆனால் நீ கிறிஸ்துவை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தணும். முள்ளை காட்டிட்டு இருக்கக்கூடாது. ஆதாம் குல பிறந்தவன் முள்ளை தான் காட்டுவான். பகையும் கசப்பும் வெறுப்பும் இதை தான் காட்டியிருப்பான். அவன் முச்செடியில் அக்னி ஜுவாலியில் ச வேதையில் துக்கில் சாப்பிட்டு அப்படியே எரிஞ்சு சாம்பலாக போடுவான். பிசாசு அவனுடைய அக்னியை போடும்போது இந்த முள்ளா இருக்கிற மரம் எப்படி வியாதினால சாபத்தால் அழிஞ்சு போகிறான் பாரு மனுஷன். திருடம் திருடமும் கொல்லவும் அழிக்க வர வேறொன்றுக்கும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவோ அது பரிபூர்ணப்படவும் வந்தே சொல்லப்படுது. அந்த ஜீவ மார்க்கத்தை நீ அறிந்து கொள்ள தேவன் தனக்கு ஜீவனை வெளிப்படுத்தும் போது எந்த அக்னி சுவாலையும் உன்னை சேதப்படுத்தாது. வேதத்தில் ஒரு சம்பவம் அப்படி நடந்தது. சாத்ராக் மேத்ராக் அபேத்நேகோ என்பவர்களை அக்னி சூழலிலே போட்டாங்க. ஏழு மடங்கு அக்னி சூழலில் போட்டாங்க. ஒரு முடி கூட கருகலையாம். யார்? சாத்ராக்கு மேசாக் அபேத்நேகோ யார்? ஆதாம் வழியாக பிறந்து வந்தவன் தான், வானத்திலிருந்து வந்தவன் கிடையாது. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தால் நான் துர்குணத்தில் உருவானேன். ஆனால் அவர்கள் தேவனை விசுவாசித்தார்கள். தேவனை தவிர நான் இந்த பொற்சிலையை வணங்க மாட்டேன்னு சொல்றாங்க. தேவன்னா ஜீவன் அர்த்தம். ஜீவ மார்க்கத்தை தவிர நான் நன்மை தீமை அறியத்தக்க மார்க்கத்தில் என்ட்ராக மாட்டேன்றான். அதனால அக்னி சூழலில் போட்டால் கூட உயிரோடு கூட வந்திருக்கிறான். நாலாவது ஆள் தேவதூதன் வந்து அந்த அக்னி சூழல் உலாவனான்னு போடப்பட்டிருக்குது. ராஜா பார்த்து பிரமித்து போனான். அவன் முடி கூட கருகலையா, அக்னி வாசம் கூட அவன் மேல இல்லை. அக்னின்றது நியாய தீர்ப்பு கொடுக்குது, சாபத்தை கொடுக்குது, மரணத்துக்கு தரித்திரத்தை கொடுக்குது. உன்னை கொளுத்தி தீ கொளுத்தி தீக்கரையாக்க அக்னி வருது. ஆனா நீ ஜீவ மார்க்கனா இருக்கிறாய். தேவனை தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு வெளிப்படுத்துகிறாய். அல்லேலூயா. அப்போ அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. நீ ஆறுகளை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். நீ தண்ணீர்களை கடக்கும் போது உன்னோடு இருப்பேன். தண்ணீர்ல கடக்கும் அக்னி யோர்தான் நதி பின்னிட்டு போயிடும். ஆசாரியர்கள் அவங்களாம் ஜீவ மார்க்கத்தை கை கொண்டாங்க. தேவனை தேவனா ஜீவன் அர்த்தம். இயேசுனா நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். யோர்தான் நதி கடந்து போனா அந்த யோர்தான் நதி கடந்து போயிடுச்சு. நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். யோர்தான் நதி பின்னிட்டு போயிடும். ஆனால் நீ கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும். தேவனி தேவன் தர உலகத்துக்கு தண்ணீர் யோர்தான் நதி பின்னிட்டு போயிடுச்சுன்னு பார்க்குறோம். அப்புறம் நீ ஆறுகளை கடக்கும் போது அது உன்மேல் புற புரளுவதில்லை என்றாரு. நீ அக்னி ஜூலை நடக்கும் அக்னி சுவாலை உன்மேல் பற்றாது. இதெல்லாம் எப்படி நடக்கணும்? கிறிஸ்துவுக்குள்ளே வரணும். அந்த கிறிஸ்து நன்மை தீமை அறியத்தக்கவர் கிடையாது.
நீ நன்மை தீமை அறியத்தக்கவனா இருந்தால் யோர்தான் நதி உன்னை மூழ்கிட்டே இருக்கும், செங்கடல் உன்னை மூழ்கிட்டே இருக்கும், அக்னி சுவாலை உன்னை சுட்டி வச்சுட்டே இருக்கும். அப்போது எந்த அக்னியோ எந்த சாபமோ எந்த மரணமோ எந்த தரித்திரமோ எந்த வியாதியோ எந்த பாதாளமோ உன்னை சேதப்படுத்தக்கூடாதுன்னா நீ ஆதாம் மூலமாக பிறந்த அந்த மென்டாலிட்டிலே இருக்கக்கூடாது. நன்மை தீமை அறியத்தக்க கனிக்குள்ளே இருக்கக்கூடாது. நன்மார்க்க துன்மார்க்க சுயநீதிக்காரன் அநீதிக்காரன் தான் அக்னி பற்றத்தான் செய்யும். அப்போ தேவன் தனக்கு ஜீவ விருட்சத்துக்கு கனியை கொடுத்தீங்கன்னா அக்னி சூழலில் சாத்ராக் மேசாக் அபேத்நேகோ ஒரு முடி கூட கருகாமல் இருந்தார்கள். அக்னி சூழல தேவதூதர் கூட ஆகுனாங்க. இப்போ தெரியல அந்த சம்பவம் உங்களுக்கு, போய் வாசிச்சு பாருங்க தானியேல் புஸ்தகத்தில். அப்போ கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வந்தால் தேவதூதர் உலாவி அக்னியை அக்னியினுடைய செயலை இயக்க செய்கிறாங்க. இங்க முச்செடி பற்றி எரியுது, ஆனா முச்செடி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட செடி. ஹல்லேலூயா. அதனால வெந்து எவ்வளவுதான் ஜுவாலி தெரியுதோ அது எரிஞ்சு சாம்பலாம் படாது. முச்செடி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மரமா இருக்கணும். அல்லேலூயா. நல்ல மரம் நல்ல கனி கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனி கொடுக்கும்னாரு. மத்திய இருக்குது அந்த வசனம். நல்ல மரம் என்ன மரம்? நல்ல மரம் கெட்ட கனி கொடு, நல்ல மரம் கெட்ட கனி கொடுக்காது, கெட்ட மரம் நல்ல மணி கொடுக்காது. அப்போ இயேசு தான் நல்ல மரம். அவர் ஜீவ விருட்சத்து கனி. நன்மை தீமை அறியத்தக்க மரமா இருக்கக்கூடாது. ஜீவ விருட்சத்து கனியா இருந்தாக்கா அக்னி சுவாலை மேலே பட்டாது. எந்த பிசாசு உன்னை சேதப்படுத்த, எந்த சாபம், எந்த பொல்லாத மனுஷன் யாருமே உன்னை சேதப்படுத்த முடியாது. ஆனால் கிறிஸ்துவே தேவனுக்கு தனக்கு ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு வெளிப்படுத்துகிறோம். முழு உலகத்தை ஒரு ஆளுக்கு பகையை கஷ்டமும் வெறுப்பு காட்டினா அந்த ஒரு ஆள் மூலமாக வந்து அக்னி வந்து உன் வாழ்க்கையே அழிஞ்சு விடும். தேவன் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். இயேசு இவ்வளவா உலகத்தில் அன்பு கொண்டாரா. தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு அவரை கொல்ல வகை தேடுறாங்க, யாரும் கொல்ல முடியல. ஏன்னா தேவன் தனக்கு உலகத்துக்கு சாபம் அவர் மேற்கொள்ளல, வியாதி அவர் மேல். ஏன்னா இயேசு ஒரு ஜீவன். அந்த ஜீவனை உனக்கு எனக்கு கொடுத்துட்டார் கல்வாரியில ஜீவ சொல்ற ஜீவரத்தத்தை, அந்த பரலோக ராஜ்யத்தை. மத்தேயு மார்க் லூக்கா யோவான்ல அவரை கொலை செய்ய வகை தேடினால் இருக்குது, அவரை கொல்ல வகை தேடினால் இருக்குது, அவர் கொலை செய்ய அதிகமாய் வகை இப்படியெல்லாம் போடப்பட்டிருக்குது. ஆனால் ஒருத்தர் அவர் மேல் கை போடல. ஒரு வியாதி பிடிக்கல இயேசுல, ஒரு சாபம் பிடிக்கல, ஒரு மரணம் பிடிக்கல, ஒரு தரித்திரம் பிடிக்கல, எதுவும் அவரை சேதப்படல. ஆனால் டோட்டலாக அவர் ஆதாம் இடத்துல பிறக்கல, பரிசுத்தாவினால கருத்தரித்து தேவகுமாரனா வராரு. அந்த ஜீவ சொல்ற ஜீவரத்தத்தை தேவன் தனக்கு உலகத்து மாம்சமான யார் வெளிப்படுத்துறார். நம்மள மாதிரி கிடையாது இயேசு. உங்களை சபிக்கல் ஆஸ்வதிகள், பகைக்குழுக்கு நன்மை செய்யுங்கள், சத்துருக்களை சிநேகிகள், உங்கள் துன்பத்தை ஜெபம் பண்ணு, இதை தான் செய்கிறாரு. அந்த இயேசு இப்ப நமக்குள்ளே இருக்கிறார். அந்த ஜீவ வித்துக்கள் கல்வாரியில கடைசி சொட்டு ரத்தத்தை கொடுத்திருக்கிறாரு. அந்த ஜீவ உலகம், அந்த ஜீவவானம், அந்த ஜீவ பூமி, அந்த ஜீவ சரீரம் தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகம் கொடுத்தால் எந்த அக்னியோட சேதப்படுத்தாது. இங்க போடப்பட்டது, அங்கே கர்த்தருடைய தூதரானவர் ஒரு முச்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்னி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். முச்செடியில மோசே, நீ முச்செடி, ஆதாம் வழியா பிறந்து வந்தவன், இப்போ உனக்கு நான் தரிசனமாகறேன், நீ தேவன் தனக்கு உலகத்துக்கு பதினெட்டு ஆட்டுக்கு நீதிமானாக்கப்பட்டவன். கர்த்தர் மோசேக்கு தரிசனமானார். நீ முச்செடியா இருந்தா பிசாசா தரிசனமாவான், வியாதி தரிசனமாவான், சாபம், மரணம், தரித்திரம், அகால மரணம், ஆபத்து, விபத்து, கொரோனா, கொள்ளை நோய், இதெல்லாம் தரிசனமாகுது மனுஷனுக்கு. ஏதோ ஒன்று தரிசனமாகுது. ஆதாமுக்குள்ள இருந்தா பிசாசு தரிசனமாகறான், கிறிஸ்துக்குள்ள இருந்தா தேவன் தேவதூர்ல தரிசனமாகறான். அந்த கிறிஸ்து ஜீவனா இருக்கிறார்.
ஜோயே ஜீவன் வேதாகம சத்தை. அதனால என்னுடைய எல்லா போதும் ஜோயே ஜீவன் வேத வேத என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரன் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்த ஆவியான ஜீவனுடையவராக இருக்கிறார். அப்போ நூற்றுக்கு நூறு நீ ஜீவ மார்க்கத்துக்குள்ள வரணும். இல்லைன்னா நன்மை தீமை அறியத்தக்க மார்க்கம், நன்மார்க்கம் துன்மார்க்கம் கண்டிப்பாக அக்னி பற்றிக்கும். எங்கே போனாலும் அக்னி, வியாதி அக்னி, சாப அக்னி, மரண அக்னி, தரித்திர அக்னி, இப்படி பல அக்னி இருக்குது. நியாய தீர்ப்பு. அப்போ கிறிஸ்துவாகிய அக்னி, அது பரிசுத்தாவின் அக்னி, அது ஜீவ அக்னி. மரண அக்னிக்குது, ஜீவ அக்னிக்கு ஜீவ சர்வ ஜீவரச ஜீவ வார்த்தை. அவர் ஜீவ வார்த்தையா இருக்கிறார், ஜீவ உலகமா இருக்கிறார், ஜீவ வானம், ஜீவ ஐஸ்வர்யம். அதை தேவனுக்கு செலுத்து. ஆதாமிலிருந்து முழு உலகம் செலுத்து. எல்லாம் மரண அக்னியை, மரண தரித்திரத்தை தேவனுக்கு தானே உலகத்துக்கு செலுத்துற. அது உரிமையாக உன் வாழ்க்கையில் வந்து சேதப்படுத்து. அக்னி சேதப்படுத்துது, அக்னி ஜுவாலை பற்றி எரியுது, வியாதி வருது, சாப்பு வருது, மரண அக்னி. கட்சியில் பாதாள அக்னியில் போய் சேர்ந்துறான் மனுஷன். அப்போது அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிற போது வருகிற கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். இது அவன் இதோ அடியேன் என்றான். முட்செடியிலிருந்து கர்த்தர் கூப்பிடுறாரு. இயேசுவாகிய ஜீவ விருட்சத்துக்கு உங்களுக்குள்ள கிறிஸ்துவாகிய ஜீவனை நீங்கள் வெளிப்படுத்தலாம், ஜீவ வார்த்தையை பேசலாம். அல்லேலூயா. தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கிறிஸ்துவை வெளிப்படுத்தலாம், பரலோக ராஜ்யத்தை வெளிப்படுத்தலாம். இல்லை பாதாள அக்கினியை உன் வாயில கக்குவீங்க. ஒரே கசப்பும் பகையும் வெறுப்பும் சண்டையும் சாடியும் சுயநீதி அநீதியும். நீங்களும் முள்ளு போகிற இடத்துலலாம் முள்ளு. உன் நிமித்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும். அப்புறம் ஆதாம் பார்த்து என்ன பண்ணாரு? நீ இந்த கனியை புசிக்கினாலே சாகவே சாவாய், உன் நிமித்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும், முள்ளு குறுக்கும் முளைப்பிக்கும். முள்ளுனா சாபம் வரும், சரீரத்தில் சாபம் முளைக்குது, குடும்பத்தில் சாபம் முளைக்குது, வறுமை, தரித்திரம், அகால மரணம், ஆபத்து, விபத்து, நாசமோசம், கண்ணிலட்சமா ஜீவனத்து விபச்சாரம், வேசித்தனம், காம விகாரம், கடன் தொல்லை, பல விதமான சாபம் இருக்குது மனுஷனுக்கு. அந்த சாபமெல்லாம் முள்ளு உழைக்குது பாரு. வார்த்தை தேவன் தனக்கு சுயநீதி அநீதி பேச பேச அந்த முள்ளு வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட மனுஷன் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறான். வருத்தப்பட்டு பாரம் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் ஜீவ அக்னி, அல்லேலூயா, ஜீவ விருட்சத்துக்கனியா இருக்கிறாரு. இந்த அப்பத்தை பூசி திராட்சை நித்திய ஜீவன் உண்டு. அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா அக்னி சுவாலையில என்னதான் சோதனை வந்தாலும் நீ உன்னை யாரும் ஜெயிக்க முடியாது. என்ன எவ்வளோ சோதனை வருது இந்த தாமஸுக்கு, யாரையும் உன்னை மேற்கொள்ள முடியாது. ஏன்னா ஜீவ அக்னியில் ஜீவ உலகத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு காட்டுறான். கல்வாரி சொல்ல இயேசு உலகத்து சாப பாவம் மரணம்லாம் வருது, எல்லா முள்ளும் அவர் மேலே வருது. ஆனால் அவர் பேசுகிற வார்த்தை ஜீவ வார்த்தை தான் பேசுறார். பிதாவே இப்படி கையில் ஆவி ஊற்றி ஜீவ வார்த்தையை பேசுறாரு. ஆதாமிலிருந்து முழு ஜீவ சரி ஜீவனத்தை பேசுறாரு. அக்னிலிருந்து எழுந்தே வர மூன்றாம் நாள் பாதாள அக்னியில் உயிரோடு கூட எழுந்து வர்றாரு. தரித்திரத்திலிருந்து உயிரோடு எழுந்து வர்றாரு. சாபத்திலிருந்து மூன்றாம் நாள் உலகமே வருது. உன் சாபத்தை உன் முள்ளு உன் முள் சாபத்தை இயேசு சிலுவையில் சொல்ல பேசுறதெல்லாம் ஜீவ வார்த்தை. அங்கே சுயநீதி அநீதி பேசல பாரு இயேசு. அல்லேலூயா. கல்வாரி சிலுவையில் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்றார். எப்படி ஜீவ ரத்தத்தை கொடுக்கிறார், அந்த கடைசி சொட்டு ரத்தத்தை கொடுக்குறார், தேவனுக்கு கொடுக்குறார். சபிக்கிற ரோமர்கள் யூதர்கள்லாம் சிலுவையில் அறையிறாங்க.
பாவத்தை சாபத்தை மரணத்தை போட்டு போடுறாங்க. இயேசு பயப்படவில்லை. ஜீவனை வச்சுட்டு அந்த கல்வாரி சிலுவையில இயேசு கடைசி சொல்ற ஜீவ ரத்தத்தை வச்சுட்டு உலகத்தையே ஜெயித்து காட்டினார். மூன்றாம் நாள் அக்னி ஜுவாலிருந்து பர பாதாளத்திலிருந்து ஏந்து வராரு. எப்படி வந்தார்னா ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் ஜீவ உலகத்தை தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு ஒரு ஆள் பாக்கி உள்ள. ஆனால் தான் ஒரு ஆள் மேல பகை கசப்பு காட்டாது. அது ஒரு ஆள் மூலம் பிசாசு அக்னி முள்ளாக்கிடும் வாழ்க்கை உள்ளா. ஆனால் தான் தேவன் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி இயேசுவை தந்துள்ள இவ்வளவாய் உலகத்தில் அந்த இயேசு ஜீவ வித்தற்கனி. அவர் பரலோகராஜ நன்மை தீமை அறியத்தக்கவர் கிடையாது. அவரு அவர் ஜீவ மார்க்க, நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் இருக்கிறேன். ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சர்வம், ஜீவ ஐஸ்வர்யம், எல்லையற்ற அன்பு தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தி உள்ளகிற சாபெல்லாம் ஓடிப்படும். அசுத்தாவில ஓடி எந்த அக்னி உன்னை சேதப்படுத்தாது. அக்னினா சுட்டேச்சிடும் வாழ்க்கையை. பிசாசு அக்னியா இருக்கிறான். நன்மை தீமை அறியத்தக்க பாவ சாப மரண வியாதி அக்னி வந்து எல்லாரும் ஆயிட்டு போய் அக்னி சுட்டெரிக்கப்பட்ட மாதிரி இருக்கிறாங்க. அக்னி ஒரு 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 கட்டடத்தை அக்னி சுட்டே எல்லாம் மூளை முழுக்க எரிஞ்சு வெந்து சாம்பலா இருக்கும். அப்படிதான் இருக்கிறான் மனுஷன். முள்ளா இருக்கான். வியாதியில, வறுமையில, தரித்திரத்துல, சாபத்துல, பாவத்துல, மரணத்துல யார் தான் பிரச்சனை இல்லாத மனுஷனாக இருக்கிறான். ஒரு ஒரு முள்செடி எரிஞ்சு சாம்பலா எப்படி இருக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு மனுஷன் இருக்கிறான். அப்படிப்பட்டவன் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும். மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல எல்லா மனுஷன் முள்ளாக தான் இருக்கிறான். பாவத்தில், சாபத்தில், மரணத்தில், லேகியோன், பிசாசு பிடிச்சவன், முடவன், செவட, முப்பத்தி எட்டு வியாதியச, குருடம், செவட எல்லாம் அக்னியில சுட்டெரிக்கப்பட்ட மாதிரி இருக்கிறாங்க. கண்ணு போயிடுச்சு, காது போயிடுச்சு, காலு போயிடுச்சு, எல்லாம் சுட்டெரிக்கப்பட்டு போச்சு. ஆதாம் மூலமாக பாவம் செய்யுது. வியாதி, வறுமை, அன்னைக்கும் இன்னைக்கு சாப பாவத்தை இருக்கிறான். இயேசு ஓடி ஓடி நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் நாடுகளுக்காக
ஜீவனே.
அந்த ஜீவ சர ஜீவ தேவன் உலக உடனே கூட்டுக்கட்டு தருக்குது. உடனே குஷ்ரோகம், குஷ்ரோகம் அக்னியை சுட்டி இருக்கப்பட்டவன், கையெல்லாம் குஷ்டம், எனக்கு சித்தம் உண்டு சுத்தமான கருத்து, ஜீவ கருத்து வருது. அவன் பேர் ஜீவ சர ஜீவ தேவன் தான் உடனே குஷ்ரோகம் சுகமாகுது. அதே மரித்தோர் உயிரோடையுங்கிறாங்க. மரணத்துக்கு வருகிறார் இயேசு உயிர்த்தெழுந்து ஜீவனமா இருக்கிறார். தேவன் தான் கொடுத்த மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுதல். அல்லேலூயா. தரித்திரருக்கு சுவிசேஷ பிரசங்கம் பண்ணுன்றாரு. ஆனால் அன்பாவுடைய இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவை கைவிட்டு விடாதீர்கள். கிறிஸ்துவை கைவிட்டுட்டாங்க ஆதாமின் இந்த மரணம், அக்னி சுவால உங்களை பட்டிடும் சோதனை, அக்னி சோதனைன்றாங்க. பலவிதமான உபத்திரவங்கள், சாபங்கள், பாவம் இந்த உலகத்தில் இருக்குது. ஏன்னா நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்தாக்கா நான் எப்படி உனக்கு அக்னி வந்து சுட்டெரிக்கணும். பிசாசு உரிமையாக வந்து எல்லாத்தையும் சுட்டெரிச்சோம். வாழ்க்கை ஃபுல்லாக சுட்டெரிக்கப்பட்டு போயிடுச்சு. என் வாழ்க்கை சுட்டெரிக்கப்பட்ட வாழ்க்கையாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் சுட்டெரிப்பு, வறுமை, தரித்திரம், வியாதி, அகால மரணங்கள், அசுத்தாவி. அதனால இங்கே அப்போது மோசே முச்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் அந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முச்செடி நழுவது தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அதற்கு இதோ அடியேன் என்றான். அல்லேலூயா. நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில ஜீவ வார்த்தையை பேசணும். ஆதாமுக்குள்ள பிறந்த இந்த தாமஸ் எப்ப பார்த்தாலும் ஜீவ வார்த்தை, தேவன் தனக்கு உலகத்தை பேசுறாரு.
அதனால் நல்லதான் நடக்கும், கேரண்டி. இல்லைன்னா நன்மை தீமை வருவாங்க. தேவன் நீ சுட்டி உன் வார்த்தைக்காக சுட்டீகரிக்கப்பட்டு போவான். நீ சபிக்கப்பட்டிருப்பாய், உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் உலகத்துக்கு ஒளியாக இருக்க, பூமிக்கு உப்பாய், பூமிக்கே உப்பாக இருக்கிறான். அப்போ இயேசு சரீரம், இயேசு ரத்தத்தை தேவதர் உங்களுக்கு தான். நீங்கள் உப்பு உப்பு கெடாத பார்த்து குடும்பத்தை பிசாசுக்கு தப்பிச்சுக்கலாம். நீங்கள் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறீங்க. இருள் நீங்கி ஒளி நீங்கி உள்ள இயேசு மத்தேயு மார்க் லூக்கால நல்ல மேய்ப்பன் நாடுகளுக்கு ஜீவனையே கொடுக்குறான். ஜீவ சர ஜீவரத்தம் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறான். எல்லா அக்னி சோதனை ஜனங்கள் விடுதலை ஆக்கிறாரு. அதுக்கப்புறம் இனி அதிக கேடால் ஓடி இனி பாவம் செய்யாதே என்றார். பாவம் செய்தா அக்னி தான், அக்னி ஜுவாலை பற்றிக்கும், நியாய தீர்ப்பு அக்னி, நரக அக்னி பற்றிக்கிட்டு பார்க்குறோம், ஜெபம் பண்ணுவோம். அதனால் பயப்படாதீங்க, கலங்காதீங்க. இயேசு மத்தேயு மார்க் லூக்கா யோவான் எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரும் விடுதலை ஆகிறார். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன். நல்ல மேய்ப்பன் நாடுகளுக்காக ஜீவனையே கொடுக்கிறார். மத்தேயு மார்க் லூக்கா போது எங்கும் சுற்றி திரிகிறார். எங்க போனாலும் பிசாசின் வல்லமையில் ஆகிறது. அன்னைக்கு இன்னைக்கு அதே நன்மை தீமை அறியத்தக்க கனி கண்களிச்ச ஜீவனத்தில் சுயநீதி அணி உலகமுள்ளா கொள்ளை நோய், எங்க பார்த்தாலும் கொள்ளை நோய், ஆபத்து விபத்து நாள் மரண அக்னி, கொள்ளை நோய் வந்து செத்தே போடுறாங்க. இதுக்கெல்லாம் தப்புனா ஜீவ அக்னி, ஜீவ சர ஜீவரத்தம், என் தழும்புகளால் குணமானீர்கள். ஜீவ சரீரம் ஜீவரத்தம் பரலோக ராஜ்யம் தேவன் தனக்கு உலகத்துல பாதாள அக்னி உன்னை விட்டு கடந்து போயிடும். தரித்திர அக்னி இயேசு எல்லையற்ற ஜீவ ஐஸ்வர்யத்தை தேவன் தனக்கு முழு உலகத்துல தரித்திர அக்னி நீங்கி போயிடும். அப்போ கிறிஸ்துவுக்குள்ளே பாயிரம் கொடியானது திராட்சை செடி நிலத்தில் ஒருவன் எண்ணில் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான், என்று சாம்பலாக மாட்டான். இயேசு திராட்சை செடி, நீங்க கொடிங்க, அவர் ஜீவ ஜீவ திராட்சை ஜீவ கொடிங்க, ஜீவ சர ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி எல்லாம் பச்சை பச்சையே இருக்கும். நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருப்பீர்கள், எரிஞ்சு சாம்பலாக மாட்டீங்க. இல்லைன்னா எரிஞ்சு சாம்பலாகிவிடும். பாவத்தின் சம்பளம் மரணம். அது பிசாசு உரிமையாக வருவான். அதே அக்னி சாத்ராக் மேசாக் அபேத்நேகோ அக்னி சூழ போட்டாங்க. அதே அக்னி சூழ பாபிலோனிய வந்தாங்க. அவன் சுட்டி செத்தே போயிட்டான் அக்னி சுவாலியில. அவன் ஆதாம் மூலமாக பிறந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த அக்னியில இவனை கொண்டு போய் போடுறாங்க. வச்சு பாருங்க, தானியேல் ஆறாம் அதிகாரத்தில் மூணாம் அதிகாரத்தில் அவன் செத்து போட்டான் அக்னி சுவாலை. ஏழு மடங்கு அக்னி சுவாலை ராஜா கட்டல அங்கே தூக்கி போகிற கோச்சாவே இருக்க கட்சியில் பார்த்தா அக்னி சுவாலை எரிஞ்சு சாம்பல் ஆகிட்டான். ஆனால் சாத்ராக் மேசாக் அபி அதே அக்னி சுவாலை உயிரோடு கொண்டு உலகத்தையே சாட்சி ஆகிட்டாங்க. ஏன்னா அவர் தேவனை கை கொண்டார்கள். தேவனை தவிர யாரு? பிதா குமார் பரிசுத்தாவி தேவனாகிய கர்த்தரை தவிர நான் எதுவும் படிக்க மாட்டேன். ஜீவ மார்க்கத்தை தவிர நான் நன்மை தீமை அறியத்தக்க மார்க்கத்துக்கு போக மாட்டேன்றான். அந்த தேவனை தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு எதிராளி பகையாளி எல்லாரும் கொடுக்குறான். அப்போ அக்னி சுவாலை அவன் பேரில் பற்றவில்லை. தேவதூதன் வந்து அந்த அக்னி சுவாலை பாதுகாக்கிறான். அந்த முச்செடி மாதிரி அந்த சாத்ராக் மேசாக் அபேத் அக்னி சுவாலையில உலாவினார்கள். தேவதூர் வந்து அங்கே பணிவிடை செய்கிறான். அந்த அக்னி உக்கிரத்தை அவித்துடுறான். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில பிசாசின் உக்கிரத்தை அவிச்சிடுவாரு. தேவதூர் வந்து சாத்ராக் மேசாக் அபேத் அதுக்கப்புறம் உயர்த்துறாங்க. ராஜ்யத்தில் மாகாணத்திலே உயர்த்துறாங்க. நேபுகாத்நேச்சர் தரியு ராஜா ராஜா அவங்க காரியம் ஜெயமாக இருந்தது. தானியேல் காரியம் ஜெயமாக இருந்தது. சிங்கம் அவனை சேதப்படுத்தல, அக்னி சுவாலை அவனை சேதப்படுத்தாது, ஆறுகள் உன்னை சேதப்படுத்தாது, தண்ணீர் உன்னை சேதப்பட, செங்கடல் உன்னை சேதப்படுத்தாது, எரிகோ உன்னை சேதப்படுத்தாது. அப்போ தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கிறிஸ்துவை வெளிப்படுத்த பழக்கங்கள் இல்லைன்னா நன்மை தீமை அறியத்தக்க கனியை தேவன் தான் உங்களுக்கு காட்டுவீங்க. வாழ்நாளாக அக்னி சோதனை தான், பலவிதமான அக்னி, கவலை, பயம், வெறுப்பு, கசப்பு, சுயநீதி, அநீதி, குடும்பத்தில், சபையில், வேலை ஸ்தலத்தில், எதிர்காலத்தில் எல்லா அக்னி வந்து சுட்டி இருக்கிற வேலையை தான் பார்க்கும் பிசாசு. பிசாசு திருடவும் கொள்ள வழிக்கு வர்றார், வேறும் நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாய்க்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்னு சொல்றார். ஜெபம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதே, கலங்காதே, திகையாது, இனி நான் அல்ல இயேசுவே எனக்குள் பிழைத்தார். அந்த இயேசு தேவ நீதி உயிர்த்த பரலோக ராஜ்யமாக இருக்கிறார். அளவற்ற அன்பு, அளவற்ற கிருபை. உங்களை சபிக்கல் ஆசீர்வதிகள், பகைக்கு நன்மை செய்யுங்கள், சத்துருக்களை செய்யுங்கள், துன்பப்படுகிற ஜெபம் பண்ணுங்கள், துன்பப்பட்டு நிந்திக்க ஜெப ஜெப பரமண்டலங்களுக்கு உம்முடைய நாம் உம்முடைய உம்முடைய செய்தோம். அந்த தேவ நீதி உயிர்த்தல் பரலோக ராஜ்யம் தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகம் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கேன். ஊருக்கு ரெண்டு பேருக்கு, தெருக்கு ரெண்டு பேருக்கு கிறிஸ்துவ கிறிஸ்தவத்துக்கு ஆகாது. கிறிஸ்தவன் இவ்வளவாய் உலகத்தில் ஆதாமிலிருந்து ரெண்டாவது வரைக்கும் முழு உலகத்துக்கு அன்பு, கிறிஸ்துவின் அன்பு, அது ஜீவனை பரிவு ஜீவன் கொடுத்த தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு பிதாவாகிய தேவனுக்கு அன்பு, அது கொப்பாய் ரெண்டாவது உன்னிடத்தில் அன்பு, பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அப்போது அக்னி சுவாலை உன் பேரில் பற்றாது. கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தாவே, இந்த செய்தி கேட்ட ஒவ்வொரு அப்படியே ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிற கர்த்தாவே, ஆண்டவரே சோதரி கர்த்தா, பாவத்து சம்பளம் மரணத்தில் வெளியார், தேவநீதியின் சம்பளம் உயிர்த்தார். இயேசு தேவநீதியின் சம்பளம் உயிர்த்ததா இருக்கிறார். ஆதாம் பாவத்தின் சம்பளம் மரணம், ஆதாமுக்குள் பிறந்த கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறக்கிறோம். அந்த கிறிஸ்து தேவநீதி உயிர்த்த பரலோகராஜ் இயேசு கிறிஸ்து ஆமன வாக்குத்தத்தங்களே தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு வாழ்நாள வெளிப்படுத்திட்டே இருக்கிற கர்த்தாவே, மோசேயை போல, சாத்ராக் மேசாக் அபேத்நேகோ போல எங்களை கொண்டு பெரிய காரியம் இந்த கடைசி நாட்களில் செய்யும்படி ஜெபிக்கிற கர்த்தாவே, ஆண்டவரே வைணவ எல்லா ஜெபத்துக்கு எல்லா விண்ணப்பத்துக்கு நீ வேலுக்கு அப்படியே செய்ய நினைச்சு இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, அவர் செய்கிற சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் தாமஸ் துளசிராமன், பரிபூர்ண ஜீவன் சபை, Cholavaram, Vellore, F G C I Vellore பகுதியிலே எங்கள் சபை நடந்து கொண்டிருக்கிறது. ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்க, FGCI VELLORE சர்ச். இன்னும் ஏராளமான செய்திகள் கொடுத்துருக்கேன். நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை நான் போதித்திருக்கிறேன். உங்கள் நண்பர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செய்தியை ஷேர், குறைந்த ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நிமித்தம் உங்களையும் ஆசீர்வதிப்பார், அவர்களையும் ஆசீர்வதிப்பார். அது அவங்களுக்கு பிறகு கிறிஸ்துக்குள் மறுபடியும் அந்த கிறிஸ்து தேவனையும் அவர் உயிர்த்ததாக இருக்கிறார். அவர் ஜீவ விருட்சத்துக்கு இருக்கிறார். அதை தேவன் தனக்கு ஆதாம்னு முழு உலகத்துக்கு கொடுங்க. எந்த ஒரு அக்னி சோதனைகள் பேரில் பட்டால் தேவதூதர் பணிவிடை செய்தே தீர்வார்கள். வாழ்நாளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே இருங்கள். அந்த கிறிஸ்து தேவநீதி உயிர்த்தெழுமா இருக்கிறார். அவரே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறார். அவர் ஜீவனும் உயிர்த்தெழுமா இருக்கிறார். ஆதாம் மரணமும் சாபமும் பாவம் மரணமா இருக்கிறார். அதை தேவன் தனக்கு உலகத்து வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்தார்கள்.
அக்னி ஜுவாலை உங்கள் பேரில் பற்றிக்கொள்ளும். கிறிஸ்துவை தேவன் தனக்கு முழு உலகத்தை ஒழுப்புங்கள். நீங்கள் உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்தியை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ஃபேஸ்புக்கில் போய் you Thulasiram Thomas search பண்ணுங்கள். யூடியூப்பில் ஏஎல்சி வேலூர் சர்ச் பண்ணுங்கள். FGCI VELLORE சர்ச் பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இந்த செய்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வேலூர் பகுதியில் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.